வணக்கம் மக்களே. திமுக TRBRaja அவர்களுக்கு தான் இந்த பதிவு. பிஞ்சோட மனசுல நஞ்ச விதைச்சு வச்சிருக்கீங்க. உங்க பையன் நேத்து மேடை ஏறி மெடல் வாங்க போறார். கொடுக்க போனது யாரு? உயர் திரு Annamalai அவர்கள். TRB ராஜாவோட பையனும் கூப்பிடல, TRB ராஜாவும் கூப்பிடல. Annamalai அவர்களை அந்த பல்கலைக்கழகம் கூப்பிட்டுருக்காங்க. எவ்வளோ பெரிய ஆளுமை, ஆகச்சிறந்த இந்த மெடலை கொடுக்கக்கூடிய தகுதியான நபர் தமிழகத்தில் யாரு அப்படின்னு பார்க்கும்போது அது Annamalai அவர்கள் தான் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பல்கலைக்கழகம் தான் நிரூபித்து கூப்பிட்டுருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு ஆகச்சிறந்த ஆளுமையை அசிங்கப்படுத்துகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு உங்கள் நீங்களே அசிங்கப்படுத்திக்கிட்டுறீங்க. கற்ற கல்வி நிறுவனத்தை கேவலப்படுத்துறீங்க. அவங்க தான் அழைச்சிருக்காங்க. அப்போ அவங்கள புறக்கணிக்கிறதுக்கு சமம். யாரை சீஃப் கெஸ்ட் அனுப்புகிறோமோ வேணான்னு சொல்கிறோமோ அப்போ அந்த கல்வி நிறுவனத்தை புறக்கணிக்கிறதுக்கு சமமானது. இது மட்டும் இல்லை, RN Raviji அவர்களை ஒரு அம்மையார் புறக்கணிச்சாங்க. நாகர்கோவில் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அவங்களுக்கும் சேர்த்து தான். இப்படி தொடர்ந்து 200 ரூபாய் திமுக ஊப்பிகள் எல்லாம் வந்திருக்க சீஃப் கெஸ்ட் அசிங்கப்படுத்துகிறோம் அப்படின்ற பேரில் உங்கள் திமுகக்கு என்ன அறிவு இருக்கும், எப்படி ஒரு சிந்தை இருக்கும், பொது அரசியல் நாகரிகம், பொது மேடைகள் எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற எந்த இங்கிதமும் தெரியாது என்பதை நிரூபிக்கிறீங்க ஒவ்வொரு தருணமும். இந்த கேடுகட்ட புத்தியெல்லாம் விட்டுட்டு நமக்கு சீஃப் கெஸ்டாக யார் வந்தாலும் யாரென்னாலும், இதுக்கு முன்னாடி உங்கள் அப்பா TRB ராஜாவாக இருக்கட்டும், திமுக அமைச்சர்கள் எல்லாருமே ஓடி போய் அமித்ஷாஜி கால்லையும் மோடிஜி கால்லையும் தேவைன்னா ஆளுநர்ஜி அவர்கள்ட்டயே போய் நிற்கிறீங்களே, அப்போ வெக்கமாக தெரியலையா? பரிசு கொடுக்கும் போது மட்டும் பொதுமக்களுக்கு ஏதாவது ஒரு படத்தை காட்டணும் அப்படின்றக்காகவே நடிக்கிறது. அதெல்லாம் விட்டுட்டு திமுகவோட கபட நாடகத்தை விட்டுட்டு பிஞ்சோட மனசில் நஞ்செல்லாம் விதைக்காம TRB ராஜா அவர்களே நல்ல பழக்கத்தை சொல்லிக் கொடுங்க. பிள்ளைகளுக்கு நல்லதொரு புத்தியை சொல்லிக் கொடுங்க. வருங்கால சந்ததிகளை நல்லபடியாக வாழ வைங்க. இந்த மாதிரி கேடுகட்ட கேப் மாதிரித்தனத்தெல்லாம் மூட்டை கட்டுங்க. வணக்கம் மக்களே. திமுக TRB ராஜா அவர்களுக்கு தான் இந்த பதிவு. பிஞ்சோட மனசுல நஞ்ச விதைச்சு வச்சிருக்கீங்க. உங்க பையன் நேத்து மேடை ஏறி மெடல் வாங்க போறார். கொடுக்க போனது யாரு? உயர் திரு Annamalai அவர்கள். TRB ராஜாவோட பையனும் கூப்பிடல, TRB ராஜாவும் கூப்பிடல. Annamalai அவர்களை அந்த பல்கலைக்கழகம் கூப்பிட்டுருக்காங்க. எவ்வளோ பெரிய ஆளுமை, ஆகச்சிறந்த இந்த மெடலை கொடுக்கக்கூடிய தகுதியான நபர் தமிழகத்தில் யாரு அப்படின்னு பார்க்கும்போது அது Annamalai அவர்கள் தான் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பல்கலைக்கழகம் தான் நிரூபித்து கூப்பிட்டுருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு ஆகச்சிறந்த ஆளுமையை அசிங்கப்படுத்துகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு உங்கள் நீங்களே அசிங்கப்படுத்திக்கிட்டுறீங்க. கற்ற கல்வி நிறுவனத்தை கேவலப்படுத்துறீங்க. அவங்க தான் அழைச்சிருக்காங்க. அப்போ அவங்கள புறக்கணிக்கிறதுக்கு சமம். யாரை சீஃப் கெஸ்ட் அனுப்புகிறோமோ வேணான்னு சொல்கிறோமோ அப்போ அந்த கல்வி நிறுவனத்தை புறக்கணிக்கிறதுக்கு சமமானது. இது மட்டும் இல்லை, RN Raviji அவர்களை ஒரு அம்மையார் புறக்கணிச்சாங்க. நாகர்கோவில் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அவங்களுக்கும் சேர்த்து தான். இப்படி தொடர்ந்து 200 ரூபாய் திமுக ஊப்பிகள் எல்லாம் வந்திருக்க சீஃப் கெஸ்ட் அசிங்கப்படுத்துகிறோம் அப்படின்ற பேரில் உங்கள் திமுகக்கு என்ன அறிவு இருக்கும், எப்படி ஒரு சிந்தை இருக்கும், பொது அரசியல் நாகரிகம், பொது மேடைகள் எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற எந்த இங்கிதமும் தெரியாது என்பதை நிரூபிக்கிறீங்க ஒவ்வொரு தருணமும். இந்த கேடுகட்ட புத்தியெல்லாம் விட்டுட்டு நமக்கு சீஃப் கெஸ்ட்டாக யார் வந்தாலும் யாரென்னாலும், இதுக்கு முன்னாடி உங்கள் அப்பா TRB ராஜாவாக இருக்கட்டும், திமுக அமைச்சர்கள் எல்லாருமே ஓடி போய் அமித்ஷாஜி கால்லையும் மோடிஜி கால்லையும் தேவைன்னா ஆளுநர்ஜி அவர்கள்ட்டயே போய் நிற்கிறீங்களே, அப்போ வெக்கமாக தெரியலையா? பரிசு கொடுக்கும்போது மட்டும் பொதுமக்களுக்கு ஏதாவது ஒரு படத்தை காட்டணும் அப்படின்றக்காகவே நடிக்கிறது. அதெல்லாம் விட்டுட்டு திமுகவோட கபட நாடகத்தை விட்டுட்டு பிஞ்சோட மனசில் நஞ்செல்லாம் விதைக்காம TRBRaja அவர்களே நல்ல பழக்கத்தை சொல்லிக் கொடுங்க. பிள்ளைகளுக்கு நல்லதொரு புத்தியை சொல்லிக் கொடுங்க. வருங்கால சந்ததிகளை நல்லபடியாக வாழ வைங்க. இந்த மாதிரி கேடுகட்ட கேப் மாதிரித்தனத்தெல்லாம் மூட்டை கட்டுங்க.